முன் செல்லும் தேவனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் இந்த புதிய நாளிலே உபாகமம் 31:8 சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்கிறார். தேவனாய் கர்த்தர் உபாகமத்தில் யோசுவாவோடும் மற்றும் மோசேயோடும் சொல்லக்கூடிய நல்ல வார்த்தை, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனுக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி யோசுவா 1:10 நாம் வாசிக்கிறோம். எல்லா ராஜாக்களையும் யோசுவாவின் கையில தேவன் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உபாகமம் 7:24 பார்க்கிறோம். எவரும் எதிர்த்து நிற்கவில்லை. ஆவிக்குரிய காரியங்களை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். லூக்கா 10:19 இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவினுடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். அதே அதிகாரத்தை, அந்த வாக்குத்தத்தத்தை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும். யாக்கோபு 4:7 ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று சொல்கிறது. ஆகவே நாம் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். கர்த்தர் நமக்கு முன்பாக செல்வார், அவர் நமக்கு பாதுகாப்பாயிருப்பார். ஆமென், ஆமென்.